வணக்கம். கலனியின் காலை நேர செய்திகளோடு இணைந்திருக்கிறீர்கள். விரிவான செய்திகளுக்குள் செல்ல முன்பதாக முதலில் தலைப்புச் செய்திகள். யாழில் 35 வருடங்களின் பின் திறக்கப்பட்ட வீதி, விதிக்கப்பட்ட கடுமையான நிபந்தனைகள். வடக்கில் மூடப்படவுள்ள பல பாடசாலைகள், கல்வி அமைச்சு வெளியிட்ட தகவல். காணாமல் போனவர்களின் உறவுகளுக்காக நீதி, அரசாங்கம் விடுத்த அறிவிப்பு. கால்நடைகளுக்கு காப்பீடு வழங்கும் செயற்திட்டம் தொடர்பில் வெளியான தகவல். புத்தாண்டை முன்னிட்டு 500 பொருட்களின் விலைகள் குறைப்பு, மக்களுக்கு மகிழ்ச்சி தகவல். தமிழர் பகுதியில் குடும்பஸ்தர் ஒருவர் அடித்து கொலை, அர்ச்சுனா எம்பி விடுக்கப்பட்டுள்ள எச்சரிக்கை. யாழ்ப்பாணத்திலிருந்து பருத்தித்துறை கடற்கரை நோக்கி செல்கின்ற வீதி 35 வருடங்களின் பின் இன்று காலை 6 மணி அளவில் முழுமையாக திறந்து வைக்கப்பட்டுள்ளது. இராணுவத்தின் அதி உயர் பாதுகாப்பு வலயத்தில் இருக்கும் வீதியே இன்றைய தினம் திறந்து வைக்கப்பட்டுள்ளது. யாழ்ப்பாணம் பலாலி வீதியில் வசாவிளான் சந்தியிலிருந்து பருத்தித்துறை பொன்னாலை வீதியுடன் இணையும் பலாலி சந்தி வரையான 2.5 கிலோமீட்டர் நீளமான வீதியே இவ்வாறு திறந்துவிடப்பட்டுள்ளது. கடந்த ஆண்டு நவம்பர் மாதம் 1ஆம் திகதி ராணுவ உயர் பாதுகாப்பு வலயமாக இருந்த வசாவிளான் மத்திய கல்லூரியிலிருந்து வசாவிளான் சந்தியூடாக அச்சுவேலி செல்லும் வீதி திறந்து வைக்கப்பட்டது. மேற்குறித்த வீதி மக்கள் பாவனைக்கு திறந்து வைக்கப்பட்ட போதிலும் குறித்த பகுதியில் செல்லும் பயணிகளுக்கு மிக கடுமையான நிபந்தனைகள் விதிக்கப்பட்டுள்ளன. இந்த வீதியானது பலாலி அதி உயர் பாதுகாப்பு வலயத்தினுள் அமைந்துள்ள ராணுவ குடியிருப்பினூடாக செல்லும் வீதியாகும். இந்த வீதியினூடாக பயணித்தும் அனைவரும் நிபந்தனைகளுக்கு ஏற்றவாறு பயணிக்க அறிவுறுத்தப்பட்டுள்ளது. வீதியால் பயணிப்போருக்கு விதிக்கப்பட்ட நிபந்தனைகளில் வீதி திறக்கப்படும் நேரம் முற்பகல் 6 மணி தொடக்கம் பிற்பகல் 5 மணி வரை மாத்திரமே. வீதியினுள் பயணிக்கும் வாகனங்கள் இடையில் நிறுத்தல், திருப்புதல் தடை செய்யப்பட்டுள்ளது. வீதியில் பயணிக்கும் சந்தர்ப்பங்களில் வீதியின் இருபுறமும் புகைப்படம் எடுத்தல், ஒளிப்பதிவு செய்தல் போன்றவை தடை செய்யப்பட்டுள்ளது. இந்த வீதியில் நடைபயணங்கள் தடை செய்யப்பட்டுள்ளன. பயணிகள் போக்குவரத்து பேருந்துகள் தவிர்த்து ஏனைய பார ஊர்திகள் பயணிக்க தடை. இந்த வீதியில் செல்லக்கூடிய வேகம் ஆகக்கூடியது 40 கிலோமீட்டர் மாத்திரமே. இந்த வீதியில் பயணிக்கும் சாரதிகள் மற்றும் அனைவரும் தம்மை அடையாளப்படுத்திக் கொள்ளக்கூடிய ஆவணங்களை பயணத்தின் போது வைத்திருத்தல் அவசியமானது. மேற்குறிப்பிடப்பட்ட அறிவுறுத்தல்களை மீறுதல் சட்டப்பூர்வ நடவடிக்கை மேற்கொள்ளக்கூடிய குற்றமாகும் எனவும் அறிவுறுத்தப்பட்டுள்ளது. வடக்கு மாகாணத்தில் 13 கல்வி வலயங்களில் உள்ள பாடசாலைகளில் இருந்து 56 பாடசாலைகளை விரைவில் மூடுவதற்கு நடவடிக்கையில் கல்வி அமைச்சு ஈடுபட்டுள்ளது.
வடக்கு மாகாணத்தில் 50க்கும் குறைந்த மாணவர்கள் கல்வி கற்கும் 266 பாடசாலைகள் உள்ளன என்ற அதிர்ச்சி தகவலை வடக்கு மாகாண கல்வி அமைச்சின் புள்ளி விவரங்கள் தெரிவிக்கின்றன. நாடு முழுவதிலும் 50க்கும் குறைவான மாணவர்களை கொண்ட பாடசாலைகளை 3 கிலோமீட்டருக்குள் வேறு பாடசாலைகள் இருப்பின் அவற்றை மூடுவதற்கு தற்போதைய அரசு திட்டமிட்டுள்ளது. இதற்கான கணக்கெடுப்பு மேற்கொள்ளப்பட்டுள்ளது. வடக்கில் தற்பொழுது 13 கல்வி வலயங்களிலும் 981 பாடசாலைகள் இயங்குகின்றன. இந்த 981 பாடசாலைகளில் 2,29,000 மாணவர்கள் கல்வி கற்கின்றனர். இருந்தபோதிலும் மோசமான நிலைமையாக 266 பாடசாலைகளில் 50க்கும் குறைவான மாணவர்களே கல்வி கற்கின்றமை வடக்கு மாகாண அமைச்சினால் உறுதி செய்யப்பட்டுள்ளது. 266 பாடசாலைகளில் 50க்கும் குறைவான மாணவர்கள் கல்வி கற்கின்ற போதும் 3 கிலோமீட்டர் தூரத்துக்குள் வேறு பாடசாலைகள் இல்லாத நிலை, கடல் கடந்த சூழல், விசேட தேவை என்பனவற்றை கருத்தில் கொண்டு மூடப்பட வேண்டிய பாடசாலைகளுக்கான பட்டியல் தயாரிக்கப்பட்டுள்ளது. இவ்வாறு மூடப்படும் நிலையில் வடக்கில் 56 பாடசாலைகள் அடையாளம் காணப்பட்டுள்ளன. வடக்கு மாகாணத்தில் 50க்கும் குறைவான மாணவர்களை கொண்ட பாடசாலைகளில் யாழ்ப்பாண மாவட்டத்தில் 95 பாடசாலைகளும், கிளிநொச்சி மாவட்டத்தில் 20 பாடசாலைகளும், மன்னார் மாவட்டத்தில் 41 பாடசாலைகளும், வவுனியா மாவட்டத்தில் 72 பாடசாலைகளும், முல்லைத்தீவு மாவட்டத்தில் 37 பாடசாலைகளும் இருக்கின்றமை குறிப்பிடத்தக்கது. காணாமல் போனவர்கள் தொடர்பான அநீதிகளினால் பாதிக்கப்பட்டவர்களுக்கு நீதியை உறுதி செய்வதில் அரசாங்கம் உறுதியாக இருப்பதாக பிரதமர் ஹருணி அமரசூரிய தெரிவித்துள்ளார். நாடாளுமன்ற உறுப்பினர் ராசமாணிக்கம் சாணக்கியன் எழுப்பிய கேள்விக்கு பதிலளிக்கும் போதே பிரதமர் இவ்வாறு கூறியுள்ளார். இதன்போது மேலும் கருத்து தெரிவித்த அவர், காணாமல் போனவர்கள் தொடர்பான பிரச்சினையால் பாதிக்கப்பட்டவர்களுக்கு நீதி வழங்குவதில் அரசாங்கம் உறுதியாக உள்ளது. இருப்பினும் இந்த விசாரணைகளை நாங்கள் தனிப்பட்ட அடிப்படையில் நடத்த முடியாது. இதுபோன்ற விடயங்கள் சட்ட ரீதியாகவும் நிர்வாக ரீதியாகவும் தீர்க்கப்பட வேண்டும். கடந்த ஆண்டுகளில் நிர்வாக மற்றும் அமைப்பு ரீதியான தோல்விகள்தான் இந்த விடயங்களின் தாமதத்திற்கு முக்கிய காரணமாக அமைந்தன. எனவே இதுபோன்ற பிரச்சினைகள் கவனிக்கப்பட வேண்டும் எனவும் அவர் தெரிவித்துள்ளார். மேலும் பயங்கரவாத தடை சட்டத்தை ரத்து செய்து குறித்த பரிந்துரைகளை வழங்க நீதி அமைச்சினால் சமர்ப்பிக்கப்பட்ட முன்மொழிவுக்கு அமைச்சரவை ஒப்புதல் அளித்துள்ளதாக பிரதமர் ஹருணி அமரசூரிய தெரிவித்துள்ளார். தென்மேற்கு வங்காள விரிகுடாவின் ஆழ்கடல் பகுதியில் பலத்த மழை, பலத்த காற்று மற்றும் கடல் கொந்தளிப்பு தொடர்பில் எச்சரிக்கை விடுக்கப்பட்டுள்ளது. அடுத்த 24 மணித்தியாலங்களுக்கு செல்லுபடியாகும் வகையில் மேற்படி எச்சரிக்கை விடுக்கப்பட்டுள்ளது. இந்நிலையில் குறித்த கடல் பகுதியில் பயணிக்கும் பல நாள் மீன்பிடி படகுகளுக்கு வளிமண்டலவியல் திணைக்களத்தின் இயற்கை பேரிடர் முன்னெச்சரிக்கை நிலையம் அவதானத்துடன் செயற்படுமாறு எச்சரித்துள்ளது. மத்திய தென்மேற்கு வங்கக்கடலில் உருவாகியுள்ள குறைந்த காற்றழுத்த தாழ்வு பகுதி அடுத்த 12 மணி நேரத்திற்கு மேற்கு மத்திய வங்கக்கடலில் வடக்கு நோக்கி நகரும் வாய்ப்புள்ளது.
அதன் பிறகு 24 மணி நேரத்தில் மத்திய வங்காள விரிகுடாவில் படிப்படியாக பலவீனமடையும் வாய்ப்புள்ளது. மேலும் குறித்த கடற்பரப்புகளில் தற்காலிகமாக மணிக்கு 60 கிலோமீட்டர் வேகத்தில் பலத்த காற்றுடன் மழை பெய்யக்கூடும் என்றும் கடற்பரப்புகள் கொந்தளிப்பாக காணப்படும் என்றும் அந்த அறிக்கையில் தெரிவிக்கப்பட்டுள்ளது. இது தொடர்பாக வளிமண்டலவியல் திணைக்களத்தினால் வெளியிடப்படும் எதிர்கால அறிவிப்புகளுக்கு அவதானம் செலுத்துமாறு கடற்தொழில் மற்றும் கடல்சார் சமூகத்திடம் வளிமண்டலவியல் திணைக்களம் கேட்டுக் கொண்டுள்ளது. கால்நடை வளர்ப்பில் ஈடுபட அதிக விவசாயிகள் ஊக்குவிக்கும் நோக்கத்துடன் பசுக்கள் மற்றும் ஆடுகளுக்கான காப்பீடு செயல்முறை செயற்படுத்த நடவடிக்கை எடுக்கப்பட்டுள்ளது. அதற்கமைய கால்நடை வளர்ப்பில் ஈடுபட்டுள்ள விவசாயிகளிடம் காப்பீட்டுத் துறையில் மிக குறைந்த தொகையை வசூலிப்பதன் மூலம் கால்நடைகளுக்கு மற்றும் ஆடுகளுக்கு இந்த காப்பீட்டுத் தொகை வழங்கப்பட உள்ளது. இதன்படி மேற்கண்ட விலங்குகள் பாதிக்கப்பட்டாலோ அல்லது இறந்தாலோ காப்பீட்டுத் தொகை செலுத்தப்பட வேண்டும். 2025ஆம் ஆண்டு கால்நடை காப்பீட்டுக்கு பசுவின் சந்தை மதிப்பில் 3% தொடக்கம் 4% வரை காப்பீட்டுத் தொகையும் ஆடுகளுக்கு அதிகபட்ச காப்பீட்டுத் தொகையாக 7% வசூலிக்கப்படுகின்றது. இதன் கீழ் விவசாயி ஒருவர் வளர்க்கும் அனைத்து கால்நடைகளுக்கும் காப்பீட்டுத் தொகையை பெற முடியும். இது தொடர்பாக கூடுதல் தகவல்களை நாடு முழுவதிலும் அமைந்துள்ள மாவட்ட அலுவலகங்களை தொடர்பு கொள்வதன் மூலம் பெறலாம் எனவும் அறிவுறுத்தப்பட்டுள்ளது. இலங்கையில் அத்தியாவசிய உணவுப் பொருட்கள் உள்ளிட்ட 500 வகையான பொருட்களின் விலைகளை குறைத்துள்ளதாக வர்த்தக அமைச்சு தெரிவித்துள்ளது. சித்திரை புத்தாண்டை முன்னிட்டு இந்த நடவடிக்கை எடுக்கப்பட்டுள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. அதன்படி அரிசி, டின் மீன், சிவப்பு சீனி, பெரிய வெங்காயம் உள்ளிட்ட பல்வேறு அத்தியாவசிய பொருட்களின் விலைகள் குறைக்கப்பட்டுள்ளதாக வர்த்தக அமைச்சர் வசந்த சமரசிங்க தெரிவித்துள்ளார். அதே நேரம் குறித்த பொருட்களை சந்தை விலையை விடவும் மிக குறைந்த விலையில் சதோசா ஊடாக இம்மாதம் முழுவதும் பொதுமக்களுக்கு பெற்றுக்கொள்ள முடியும் எனவும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. மட்டக்களப்பில் குடும்பஸ்தர் ஒருவர் அடித்து கொலை செய்யப்பட்டுள்ளதாக வாழைச்சேனை போலீசார் தெரிவித்துள்ளனர். குறித்த கொலை சம்பவம் வாழைச்சேனை காவல்துறை பிரிவிற்குட்பட்ட பேரில்லாவளி பள்ளத்துச்சேனை பகுதியில் இடம்பெற்றுள்ளது. சித்தாண்டி 4 பழைய சந்தை வீதியைச் சேர்ந்த 63 வயதுடைய இரு பிள்ளைகளின் தந்தையே இவ்வாறு அடித்து கொலை செய்யப்பட்டுள்ளார். சம்பவம் தொடர்பாக தெரியவருகையில் உயிரிழந்த குடும்பஸ்தர் மற்றும் வேறொரு நபருக்கு இடையில் இடம்பெற்ற வாய்த்தர்க்கம் கைகலப்பாக மாறியது. அங்கிருந்து தண்ணீர் குடம் ஒன்றினால் குறித்த குடும்பஸ்தர் பலமாக தாக்கப்பட்டுள்ளார். இதனால் சம்பவ இடத்திலேயே அந்த குடும்பஸ்தர் உயிரிழந்துள்ளார் என காவல்துறை விசாரணைகளில் தெரியவந்துள்ளது. இதனையடுத்து சம்பவ இடத்திற்கு சென்ற தடயவியல் அதிகாரிகள் சடலத்தை பார்வையிட்டதுடன் தடயங்களை பெற்றுக் கொண்டனர். பின்னர் வாழைச்சேனை நீதவான் நீதிமன்ற பதில் நீதவான் சம்பவ இடத்திற்கு வருகை தந்து சடலத்தை பார்வையிட்டதுடன் பிரேத பரிசோதனையின் பின்னர் சடலத்தை உறவினர்களிடம் ஒப்படைக்குமாறு பணித்துள்ளார். இந்நிலையில் சம்பவத்துடன் தொடர்புடையவர்களை கைது செய்வதற்குரிய நடவடிக்கைகளை வாழைச்சேனை போலீசார் முன்னெடுத்து வருகின்றனர்.
நாடாளுமன்ற உறுப்பினர் ராமநாதன் அர்ஜுனா தன் மீது பழி போடும் வகையிலான காணொலிகள் மற்றும் அறிக்கைகளை நீக்குவதற்கும் கால அவகாசம் வழங்கியுள்ளதாக தெரிவித்துள்ளார். அத்துடன் தன்னை பாதிக்கும் வகையில் செய்த தவறுகளுக்காக பகிரங்க வெளியில் மன்னிப்பு கேட்பதற்கு ஒரு நாள் அவகாசம் தருமாறும் அவர் கேட்டுக் கொண்டுள்ளார். நாடாளுமன்ற உறுப்பினர் தனது உத்தியோகபூர்வ முகநூல் பக்கத்தில் வெளியிட்ட பதிவிலேயே இவ்வாறு குறிப்பிட்டுள்ளார். இந்த பதிவில் என் மீது பழி போடுவதற்காக சமூக ஊடகங்களில் பரப்பப்படும் உங்கள் வீடியோக்கள், ஸ்டேட்மெண்டுகளை அளிப்பதற்கும் தனிப்பட்ட ரீதியில் ஒரு நாடாளுமன்ற உறுப்பினராக எனது நாடாளுமன்றத்தில் உள்ளே நடக்கும் சம்பவங்களை பகிர்ந்து மான நஷ்டம் ஏற்படுத்தும் வகையில் தெரிந்தோ தெரியாமலோ நீங்கள் செய்த இந்த தவறுகளை நான் மன்னிப்பதற்கும் உங்களை சட்ட ரீதியான கேள்விக்குட்படுத்தாமல் இருப்பதற்காகவும் பகிரங்க வெளியில் மன்னிப்பு கேட்பதற்கும் ஒரு நாள் அவகாசம் தருகின்றேன். சட்ட ரீதியாக நடவடிக்கை சகலருக்கும் எடுக்கப்படும். என்னை மன்னித்துக் கொள்ளுங்கள். அதன் பிறகு எடுக்கப்படும் எந்த ஒரு சமாதான நடவடிக்கைகளுக்கும் என்னால் மன்னிப்பு வழங்க முடியாது என்றும் குறிப்பிடப்பட்டுள்ளது.